அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம முஅல்லமா வகுப்பில் இதுவரைக்கும் துஆக்களை பற்றியும் சுன்னத்துக்களை பற்றியும் படித்தோம். அதுக்கப்புறமா கொள்கைகளை பற்றி படித்தோம். இப்போது நம்ம மசாயில் அப்படிங்கிற தலைப்பில் தான் பாடம் படிக்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். மசாயில்னா என்ன அப்படின்னா, இஸ்லாமிய மார்க்க சட்டங்களில் எது சரி எது தவறு அப்படின்னு விளக்கி கூறப்பட்டவைகளுக்கு தான் மசாயில்னு சொல்லப்படும். அதை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, மார்க்க விஷயங்களில் ஒரு விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்வது அது ஆயிரம் ரகாத்துகள் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்ததுன்னு சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. மாஷா அல்லாஹ், ஒன்று இல்லை ரெண்டு இல்லை ஆயிரம் ரக்காத்துகள் நஃபில் தொழுவதை காட்டிலும் சிறந்தது இந்த மார்க்க விஷயங்களில் ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ அந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது எவ்வளவு சிறந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மார்க்க கல்விங்கிறது அல்லாஹு தாலா நமக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய பாக்கியம். இந்த கல்வியின் மூலமாக தான் ஒரு மனிதன் நல்லது எது கெட்டது எதுன்னு அறிய முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்க கல்வியை கற்றாதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, அல்லாஹு தாலா எதை ஹலாலாக்கியிருக்கான் எதை ஹராமாக்கியிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி வாழ முடியும். அதுக்கு இந்த மார்க்க கல்வி மிகவும் அவசியமானதாக இருக்குது. அதனால நம்ம எல்லா மக்களும் மார்க்க கல்வியை தேடி தேடி கற்றுக்கொள்ளணும். அது மூலியமாக தான் நம்ம இம்மையிலையும் பயன்பெற முடியும், நாளை மறுமையிலையும் பயன்பெற முடியும். இந்த வகையில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான கடமை என்னென்னா தொழுகை தான். அதனால தான் நம்ம இந்த மசாயில் பாடத்தில் தொழுகை முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். எப்படி நம்ம உடலுக்கு தலை முக்கியமோ அதே மாதிரி தீனுக்கு தொழுகை ரொம்ப முக்கியம். அல்லாஹு தாலா இம்மை வெற்றியையும் நாளை மறுமையின் வெற்றியையும் இந்த தொழுகையில தான் வச்சிருக்கான். தொழுகையை தொடர்ந்து முறைப்படி யார் தொழுவாங்களோ அவங்களுக்கு அல்லாஹு தாலா சிறந்த வாழ்க்கையை தரான், பரக்கத்தை அள்ளி கொடுக்குறான். மாஷா அல்லாஹ், தொழுகை வந்து நமது நபி அவர்களுடைய கண் குளிர்ச்சியாக இருந்தது. தொழுகை தான் நாளை மறுமையில் சொர்க்கத்தை திறக்கக்கூடிய திறவுகோலாக இருக்குது. நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா முதன் முதல்ல தொழுகையை பற்றி தான் விசாரணை செய்வான். எவருடைய தொழுகை சரியாக இருக்குமோ அவருடைய அனைத்து அமல்களுமே சரியாக தான் இருக்கும். இன்னும் எவருடைய தொழுகை சீர்கட்டி இருக்குமோ அவருடைய அனைத்து அமல்களும் சீர்கெட்டதாகவே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால ஒவ்வொரு முஸ்லீமும் தன்னுடைய தொழுகை முறையை எவ்வாறு தொழுகணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தொழுகணும். நம்ம கடமைக்குன்னு தொழுகக்கூடாது. அதனால தான் இந்த மசாயில் பாடத்தில் தொழுகைக்கு முன்னாடி என்ன செய்யணும், தொழுகையை நம்ம என்ன ஓதணும், தொழுகையை எப்படி விடாமல் நம்ம வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தொழுகை முறைகளை பற்றி பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நம்ம பாடத்துக்கு போவோம். மாஷா அல்லாஹ். சொர்க்கத்துக்கு திறவுகோல் எப்படி தொழுகையாக இருக்குதோ அதே மாதிரி தொழுகைக்கு திறவுகோல் சுத்தமாக தான் இருக்குது. சுத்தமாக இருந்தால் தான் நம்ம தொழுகவே முடியும். அதனால முதலாவது பாடமாக நம்ம உழுவை பற்றி பார்ப்போம். ஆரம்பமாக உழுவின் ஃபர்லுகள். அல்லாஹு தாலா நான்கு விஷயங்களை உழுவுல ஃபர்லாக்கியிருக்கான். அதை அல்லாஹு தாலா சூரத்துல் மாயிதால ஆறாவது வசனத்தில் சொல்லி காட்டுறான். அல்லாஹு தாலா சொல்கிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா கும்தும் இல ஸ்வலாத்தி, ஈமான் கொண்ட விஸ்வாசிகளை தொழுகைக்காக நீங்கள் நின்றால் ஃபகுசிலு உஜூஹக்கும், உங்களுடைய முகங்களை நீங்கள் கழுவிக்கொள்ளுங்கள். அதாவது ஆரம்பமாக அல்லாஹு தாலா நம்முடைய முகத்தை தான் கழுவ சொல்கிறான். அதுக்கு அளவு என்னன்னா முன்னெச்சி ரோமத்திலிருந்து தாடையின் கீழ் வரை, ஒரு காதின் சோனையிலிருந்து மறுகாதின் சோனை வரை முகம் முழுவதையும் கழுவுவது. நம்மளுடைய நெற்றி முடி எங்கே ஆரம்பிக்குதோ அதிலிருந்து தாழ்வாய் கட்டை வரைக்கும் நம்ம கழுவணும். அது மட் அது மாதிரி ஒரு காதிலிருந்து மறு காது வரைக்கும் நம்ம முகம் முழுவதையும் தேய்ச்சி கழுவணும். அடுத்தது அல்லாஹு தாலா சொல்கிறான், இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுது கழுவுவது. மூன்றாவதா தலையில் நான்கில் ஒரு பங்கை மசகு செய்வது. நான்காவதா இரு கால்களையும் கரண்டை வரை கழுவுவது. இந்த நான்கு விஷயங்களை தான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல ஒழுவோட ஃபர்லுகளாக சொல்லி காட்டுறான். முதலாவது என்னது? முகம் முழுவதையும் கழுவணும். இரண்டாவதா இரண்டு கைகளையும் முழங்கை வரைக்கும் கழுவணும். மூன்றாவதா தலையில் நான்கில் ஒரு பங்கை மசகு செய்யணும். நான்காவதா ரெண்டு காலை இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு காலையும் கரண்டை கால் வரைக்கும் நல்லா தேய்ச்சி கழுவணும். இதெல்லாம் ஒரு ஒரு முறை கழுவுறது பேர் தான் ஃபர்லு. மாஷா அல்லாஹ், இதுதான் முதலாவது பாடம். இந்த ஒழு செய்கிறதுனால அல்லாஹ் தாலா நம்மளுடைய எல்லா பாவங்களையுமே அதில் வந்து போக்குறான். நம்ம முகம் கழுவுறது மூலயமா நம்முடைய உடல் உறுப்புகள் செஞ்ச எல்லா பாவங்களும் தண்ணி எப்படி கீழே விழுகுதோ அதே மாதிரி நம்மளோட பாவங்களும் உதிர்ந்து விழுகும். நம்ம கை கழுவும் போது நம்ம கையினால் செஞ்ச பாவங்கள்லாம் உதிர்ந்து விழுகும். நம்ம கால் கழுவும் போது நம்ம கால்னால் செஞ்ச பாவங்கள்லாம் உதிர்ந்து விழுகும். அல்லாஹு தாலா உழுவுக்கும் நன்மை கொடுத்துருக்கான். அடுத்ததாக நம்ம பாடம் இரண்டாவதாக உழு செய்வதன் சுன்னத்தான முறை பார்ப்போம். முதல்ல அல்லாஹு தாலா சொன்ன ஃபர்ல பார்த்துருக்கோம். இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சு காட்டின சுன்னத்தான முறையை பற்றி படிப்போம்.
தொழுகைக்கு முன் உழு செய்வது அவசியமாகும். அதுவல்லாமல் தொழுகை நிறைவேறாது. அதாவது நம்ம ஒழு செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆரம்பத்தில் சுத்தமாவதற்காக ஒழு செய்கிறேன் என்று நிய்யத்து செய்வது. இதுக்கு அரபில தான் அத்த வல்லவு லி ரஃபில் ஹதசி வலி சலாத்தி வலில அமாலி அப்படின்னு சொல்லிக்கணும். அந்த அரபி தெரியாதவங்க தமிழில் செஞ்சாலே போதுமானது, அல்ஹம்துலில்லாஹ். பிறகு பிஸ்மில்லா ஓதி ஆரம்பிப்பது. அதாவது நம்ம எந்த விஷயம் செஞ்சாலுமே பிஸ்மில்லா சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி இதுக்கும் நம்ம பிஸ்மில்லா ஓதி தான் ஆரம்பிக்கணும். அடுத்ததா இரு கைகளையும் மணிக்கட்டு வரை மூன்று முறை கழுவுவது. ரெண்டு கை இருக்கு இல்லையா, முதலாவதா ரெண்டு கையையுமே மணிக்கட்டு வரைக்கும் தான் கழுவணும். அதுவும் மூன்று முறை கழுவணும். அடுத்தது மிஸ்வாக் செய்வது. மிஸ்வாக் இல்லையெனில் விரலால் பல் துலக்குவது. நம்ம மிஸ்வாக் செய்யணும். நம்ம கிட்ட மிஸ்வாக் இல்லை அப்படின்னா வாய் கொப்பளிக்கும் போது நம்ம விரலையே நம்ம வந்து பல் விளக்கிக்கணும். அடுத்து மூன்று தடவை வாய் கொப்பளிப்பது. மூன்று தடவை வலது கையால் நாசிக்கு தண்ணீர் செலுத்தி இடது கையால் மூக்கை சுத்தம் செய்வது. நம்ம வலது கையால் தண்ணி எடுத்து மூக்கில் வச்சு இடது கையால் மூக்கை வந்து நம்ம சுத்தம் செய்யணும். அடுத்ததாக மூன்று தடவை முகம் முழுக்க கழுவுவது. அகலத்தால் ஒரு காதின் சோனை முதல் மறுகாதின் சோனை வரையிலும், நீளத்தால் முன்னெற்றி ரோமத்திலிருந்து தாடையின் கீழ் வரை கழுவுவது. மூன்று தடவை வலது கையை வலங்கை உட்பட கழுவுவது. மூன்று தடவை இடது கையை முழங்கை உட்பட கழுவுவது. பிறகு இரு கைகளின் விரல்களை கோதி விடுவது. அதாவது வலது உள்ளங்கையை இடது உள்ளங்கையின் முதுகின் மேல் வைத்து விரல்களை ஒன்றை மற்றொன்றில் நுழைப்பது. இவ்வாறே இடது கையையும் கோதி விடுவது. நம்ம கை கழுவும் போது நம்ம விரல்களுக்கு இடுக்குகளையும் நம்ம வந்து நல்லா தேய்ச்சி கழுவணும். அப்போ தான் அந்த விரல் இடுக்கில் நரக நெருப்பு தீண்டப்படாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம மோதிரம் போட்டிருந்தோம்னா அதை அசைச்சு வந்து செய்யணும். ஏன்னா தண்ணி படாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒழு நிறைவேறாது. நமக்கு ஒழு நிறைவேறலை அப்படின்னா நம்மளோட தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதனால ஒழு செய்யும்போது பரிபூர்ணமாக நம்ம செய்யணும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக பிறகு கைகளை நனைத்து தலை முழுக்க மசகு செய்வது. அத்துடன் காதுகளையும் பிடரியையும் மசகு செய்வது. பிறகு இடது கையால் வலது காலை மூன்று தடவை கரண்டை மொழி உட்பட கழுவுவது. இடது கை சுண்டு விரலால் கால் விரல்களை கோதி விடுவது. இவ்வாறே இடது காலையும் மூன்று தடவை கழுவுவது. முகம், கை, கால் ஆகியவற்றை நன்கு தேய்த்து கழுவுவது. தண்ணீரை வேகமாக அடிக்கக்கூடாது. கடைசியில் உழுவுக்கு பின் ஓதும் துஆ ஓதுவது. மாஷா அல்லாஹ், இதுதான் சுன்னத்தான முறை.
தலைக்கு மசகு செஞ்ச உடனே அப்படியே காதுகளையும் நம்ம கழுவணும், பிடரியையும் நம்ம மசகு செய்யணும். ஒவ்வொரு மூன்று முறை வந்து நம்ம செய்யக்கூடாது. நம்ம வந்து ஒரு தடவை தண்ணி எடுத்துட்டு அப்படியே வந்து நம்ம தலைக்கு அப்படியே மசகு செஞ்சுட்டு அதே கையோட காதுக்கும் செஞ்சுட்டு அப்படியே பிடரிக்கும் செய்யணும். ஆனால் நம்ம ஒழு செய்யும் போது தொண்டை குழியை வந்து நம்ம தடவக்கூடாது. ஏன்னா அது வந்து பிதாத்து, நபிகளார் செய்யாதது, அதனால நம்மளும் செய்யக்கூடாது. இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கால் வந்து கழுவணும். கால் கழுவும் போதும் கால் விரல்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு இடையிலையும் நம்ம தேய்ச்சி கழுவணும். ஏன்னா அங்கேயும் தண்ணி படாமல் இருக்கக்கூடாது இல்லை, அதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா துஆ ஓதணும். அந் அஷ்ஹது கலிமா இருக்கு இல்லையா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படிங்கிற துஆ ஓதிட்டு ஆயத்துல் குர்சி நம்ம ஓதிக்கணும். இதுதான் வந்து ஒழு செய்யறதோட சுன்னத்தான முறை. மாஷா அல்லாஹ், இன்னைக்கு நம்ம ஒழுவை பற்றின பாடத்தை படிச்சுட்டோம், ஃபர்லுகளையும் படிச்சுட்டோம், சுன்னத்துகளையும் படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் வரக்கூடிய பாடங்களில் ஒழுவை பற்றியும் தொழுகைகளை பற்றியும் இன்ஷா அல்லாஹ் படிப்போம். இன்னைக்கான பாடம் அல்ஹம்துலில்லாஹ் நிறைவு பெற்றது. இன்ஷா அல்லாஹ் நம்மை நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதைப்படி வாழ்வில் செயல்படுவதற்கு அல்லாஹ் தஆலா தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.